ஹாய், எல்லாருக்கும் ரொம்ப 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 பிடிக்கும் இந்த குழம்புன்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி நிறைய பேருக்கு பிடிக்கும். இது எத்தனையோ மாடலில் வைக்கலாம். நான் என்னோடய ஸ்டைலில் நான் சொல்கிறேன். நான் இந்த மாதிரியும் வைப்பேன், இன்னொரு ஸ்டைல்லையும் வைப்பேன். அது இன்னொரு நாளைக்கு காட்டுறேன். இது மாதிரி இருக்கிறது ரொம்ப ஈஸி எல்லாருக்கும். எத்தனை நாள் ஆனாலும் கெட்டு போகாதுன்னு பார்த்துக்கோங்களேன். அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம். இதெல்லாம் வந்து ஸ்பூனில் தான் நான் சொல்லியிருக்கேன், எடுத்துக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகா நல்லா போட்டுட்டு நல்லா பொரியட்டும்னு சொல்லி நல்லா ட்ரை ரோஸ்ட்டு பண்ணுங்கள். நல்லா வாசனை வரணும். நம்ம போட்டிருக்க கடலைப்பருப்பு எல்லாமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். நல்லா சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா பொரியட்டும், வாசனை வரட்டும். வெந்தயம் வாசனை வீடு ஃபுல்லாக வரும். அந்த அளவுக்கு நல்லா பொரிச்சு வறுத்துட்டு எடுத்து ஒரு தட்டில் ஆறட்டும்னு சொல்லி மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த எல்லாமே நம்ம போட்டிருக்க ஒரு ஒரு ஸ்பைசஸ்லேயும் தனித்தனியாக நம்ம குழம்பு வைக்கலாம். அதுவும் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெந்தயம் போட்டு தனியாக குழம்பு வைக்கலாம், சூப்பராக இருக்கும். சீரகம் போட்டும் குழம்பு வைக்கலாம், சூப்பராக இருக்கும். மிளகு குழம்பும் அதோட சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்ந்து வைக்கிற ஒரு குழம்பு வந்து எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. செமையாக தான் இருக்கும் இல்லையா? நல்லா வறுக்கட்டும், நல்லா வறுப்படட்டும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். வெந்தயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வரணும். அந்த அளவுக்கு நல்லா பொரிய விட்டுட்டு எடுத்து வச்சு ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் ஆக்கி வச்சுருங்க ஒரு பக்கமாக. நெக்ஸ்ட் வந்து நான் நல்லெண்ணெயும் நம்ம யூஸ் பண்ணுற ரீஃபண்ட் ஆயில் ரெண்டுத்தையுமே எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வெறும் நல்லெண்ணெயிலேயே கூட செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனையாக. இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றிட்டு கூட ரீஃபைண்ட் ஆயிலும் கொஞ்சம் ஊற்றிட்டு நான் வந்து வத்தல் எடுத்துக்கிட்டேங்க. இதில் வந்து நான் 3 வகையான வத்தல் எடுத்துக்கிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுண்டக்காய் வத்தல் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு மணத்தக்காளி வத்தல் எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு கொத்தரக்காய் வத்தல் எங்கள் வீட்டில் நானே போட்டது இருந்தது, கொத்தவரங்காய் வத்தல், அது கொஞ்சம் பிச்சு எடுத்துட்டேன். 3 வத்தலையுமே எடுத்துக்கிட்டேன் கொஞ்சம் கொஞ்சமாக. எடுத்துட்டு இந்த ஆயிலில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நான் எடுத்து சாப்பிட்டா குறை குறைன்னு முறை முறைன்னு இருக்கிற அளவுக்கு எடுத்து நல்லா பொரியட்டும்னு சொல்லி பொரித்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டில். இங்கே பாருங்கள், நான் மூணுமே எடுத்திருப்பேன். கொத்தவரங்காய் வத்தல் நான் வீட்டில் போட்டது, மணத்தக்காளி வத்தலும் சுண்டைக்காய் வத்தலும் கடையில் வாங்கினது. இந்த மாதிரி நல்லா பொரியட்டும், கலர் சேஞ்ச் ஆகட்டும். நம்ம வத்தல் வறுத்தா எப்படி வறுப்போம் அந்த மாதிரி வறுத்துக்கோங்க. வறுத்து தனியாக எடுத்து பிளேட்டில் வச்சுக்கோங்க. அது கடைசியாக தான் போட போகிறோம். உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உப்பு சேர்க்கணுங்க. ஏன்னா ஒரு ஒரு வத்தலில் அநியாயத்துக்கு உப்பு போட்டு வச்சுருப்பாங்க, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கடுகு நல்லா போட்டு பொரியட்டும். கடுகு பொரிய சொல்ல பெருங்காய பொடி இருக்குது இல்லையா, அது நல்லா போட்டுக்கோங்க. நம்ம கார குழம்புக்கெலாம் மோஸ்ட்லி பெருங்காய பொடி போடுவாங்களான்னு தெரில, இந்த குழம்புக்கு போடணுங்க. அதனால கொஞ்சம் பெருங்காய பொடி நல்லா போட்டுக்கோங்க. போட்டுட்டு கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை போட்டு எல்லாம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நல்லா புளி தண்ணியை கரைச்சி வச்சுருங்க. அந்த புளி தண்ணியை எடுத்து இதில் ஊற்றுங்க. இதில் வந்து வெங்காயமோ தக்காளியோ எதுவுமே கிடையாதுங்க. வெங்காயம்லாம் தக்காளிலாம் போடாத ஒரு வத்த குழம்பு தான் இது. வெங்காயம் தக்காளி போட்டும் வத்த குழம்பு வைக்கலாம். அது இன்னொரு வாட்டி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுவும் ரொம்ப ஈஸி தான், அதுவும் ரொம்ப நல்லா தான் இருக்கும். இது வந்து ஒரு மாடல். இதுதான் மோஸ்ட்லி பிராமின் வீட்டில் ஆத்தென்டிக்காக பண்ணுறது. இது என் ஃப்ரெண்டு எனக்கு சொல்லி கொடுத்தது. நான் வந்து அதை அப்படி தான் இப்போ வரலும் ஃபாலோ பண்ணுறேன். இந்த மாதிரி புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க நல்லா. புளிப்பு உங்களுக்கு குழம்புக்கு எத்தனை தக்கன வேணுமோ அந்த அளவுக்கு புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க. புளிப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் வத்த குழம்பு. மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாய் பொடி இருக்கு இல்லையா, அது வந்து எவ்வளோ காரம் வேணுன்றதை பொறுத்து போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் கிட்ட போட்டிருப்பேன், 2.5 டேபிள் ஸ்பூன் கிட்ட போட்டிருப்பேன். போட்டுக்கோங்க. போட்டுட்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு மட்டும் அளவு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இப்படி நல்லா கரைச்சி விட்டுருங்க. அந்த புளி தண்ணியோட கரைச்சி விட்டுட்டு உப்பு பாருங்கள். உப்பு வந்து வத்தல் அதிகமாக இருந்ததுன்னா ரொம்ப கரிச்சிரும். கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க. வத்தல் போட்டுட்டு அது ஊறினதுக்கப்புறம் எவ்வளோ உப்பு இருக்குன்னு பார்த்துட்டு வேணால் கூட ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கொஞ்சம் தான் போட்டேன். போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அவ்வளோதாங்க. தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கொதித்து சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரட்டும்னு வெயிட் பண்ணுங்கள். வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த அரைச்சி விட்டு எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பவுடரு, இந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணி அந்த பவுடரு இதில் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நல்லா மூடி போட்டு மூடி விடுங்க. அது நல்லா கொதிக்கட்டும். பவுடரோடு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா வெல்லம் போடுங்க. கொஞ்சமாக, கொஞ்சமாக, ரொம்ப இல்லை, நான் போடலாம், ஒரு சின்ன கட்டி வெல்லம் போடலாம். போடுங்க. போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. அவ்வளோதாங்க வத்த குழம்பு. வத்தலை எடுத்து கடைசியாக கொட்டி ஆஃப் பண்ணி மூடி வச்சுருங்க. அவ்வளோதாங்க வத்த குழம்பு. நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா ட்ரை வத்தல், அதெல்லாம் போட்டுடணும். கடைசியாக தான் போடணும். போட்டுட்டு நல்லா ஒரு கலர் கலரிட்டு மூடி வச்சுருங்க. அவ்வளோதான். எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருக்கு. இந்த பொடி போட்டோன்னா கொஞ்சம் கம்மியாயிடும். இன்னும் நல்லா எண்ணெய் விட்டு போட்டு ஊற்றிருந்தோம்னா இன்னும் நல்லா வரும். பட் நம்ம எண்ணெய் கொஞ்சம் கம்மி தான் ஃபஸ்ட்டே சொன்னேன் நான். இந்த பொடி போட்டுட்டு நல்லா இப்போ கொதிக்குதா, கொதிச்சதுக்கப்புறம் நான் இப்போ வத்தலை போட்டுட்டு கொஞ்சமாக வெல்லம் போட்டுட்டு மூடி வச்சிருவேன். அவ்வளோதாங்க. உடனே மூடி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வத்த குழம்புங்க. அப்படியே சட்டி பத்த வத்த குழம்பு ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து இது எத்தனை நாள் வேணாலும் வச்சுக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒன்றுமே ஆகாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இது அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டான வத்த குழம்பு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற ரெசிபி எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெசிபி தான் நான் செலக்ட் பண்ணி போடுறேன். அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதெல்லாம் வந்து நான் செய்கிற ரெசிபி தான் வீட்டில், அதை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நல்லெண்ணெய் கடைசியாக கொஞ்சம் விடுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி விட்டுட்டு மூடி வைங்க. நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். வத்த குழம்பு கலந்து சாதத்தோடு வச்சு வத்த குழம்பு சாதமாக கூட சாப்பிட்லாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.